ஆ
எல்லாம் கிடக்கிறதெல்லாம் தூக்கி எறிகிறது, காடுறது எல்லாம்.
ஆ ஆ
இல்லை இவரால் இப்போ இப்படி தான் கொஞ்சம் இப்போ இருமி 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 நான் சொன்னேன் சரியாண்டு சாவி
சரி. சாவியல் பண்ணி தந்தா செய்வீங்களா? சைக்கிள் வேலை உங்களோட வீட்டை வச்சு செய்வீங்களா? எவ்வளோ முடியும் அதுக்கு?
அது விட்டது.
அதை கேட்கறது கொஞ்சம் குறைவு. அப்படியா?
இல்லை இல்லை, பிள்ளத்துக்கு நாங்கள் காய்ச்சா தான் நீர் வடிஞ்சு தான் கிடக்குது.
அப்போ நீர் வடியுதா?
ஓ, நீர் வடி ஒரே கடி மாதிரி ஒரு பலி வர்றது.
என்னத்துக்காண்டி வலி? மயக்கம் மாதிரி ஒரு வலி. ஹாஸ்பிட்டலால் இப்போ ஆளுக்கு என்ன குணப்படுத்தலாமா?
இல்லை இல்லை, ஆனால் இவராலையும் என்ன மனுஷனாலே எனக்கு எங்கே போனாலும் எனக்கு யோசனை எங்கே
அது ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புன்னாலை கட்டுவான் வடக்கு என்ற இடத்துக்கு வந்து, அதாவது யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் வடக்கு 51 திட்ட வீடு என்ற அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது மெயின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு அக்கா இங்கே வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று செய்திருப்போம். அவங்களுக்கு வந்து சரியான முறைக்கு 3 பொம்பளை பிள்ளையோட ஒரு அக்கா ஒரு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவிகள், அதாவது அந்த கரண்ட் எல்லாம் வெட்டி இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் கரண்டெல்லாம் பூட்டி கொடுத்து அதே சமயம் வந்து பிள்ளைகளுக்கும் வந்து படிப்பு செலவுகளுக்கும் கொஞ்சம் காசுகள் நாங்கள் கொடுத்துருந்தோம். ஓகே, அப்படி இருக்க வந்து அந்த இடத்துலையே இன்னும் ஒரு அக்கா வந்து தொடர்ந்து வந்து கால் பண்ணியிருந்தா, அப்படி தம்பி நீங்கள் வரைக்க எங்கட வீட்டை நீங்கள் வந்து போகலாம் தானே தம்பி, எங்களோட நிலைமையை இருக்கா பாருங்க, எங்கள்கிட்ட பிள்ளைக்கு வந்து ஏலாது, 17 15 வயசு அப்படி ஏலான்னு சொல்லி காய்ச்சி கொண்டு இருந்தால் ஓகே நாங்களும் சொல்லியிருந்தோம். ஓகே அக்கா நாங்கள் வரைக்க நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட வீட்டை தான் வருவோம் என்று சொல்லியிருந்தோம். அதுக்கமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டடிக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, அவங்களோட கதைக்கிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் ஆவார் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அவங்களோட வீடு. இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே 51 திட்டம் இங்கால எல்லாருக்குமே வந்து கட்டி கொடுத்த ஒரு வீடு தான். அதாவது 51 திட்டம் தானே எனக்கா? 54 55 சாரி ஓகே 55 திட்ட வீடுண்டு எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து கட்டி கொடுத்தது. அங்கே இருக்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவர் யாரும் உங்களோட மனுஷனா? ஓகே, என்ன பேர் ஐயாக்கு? என்ன பேர்?
நதீஸ்வர்.
ம் ஆ ஓகே.
நதீஸ்வர்.
இவன் கொஞ்சம் என்னத்துக்காண்டி ஆள் கொஞ்சம் மெல்லிய ஆளையா இருக்கு.
கொஞ்சம் முந்தி படித்ததுலேருந்து இவருக்கு ஏக்கம் ஏங்கினோன்னா செத்து பிழைச்சாலும் அது பள்ளிக்கூடம் போய் வந்து ஏங்கி போனார்.
ஆ என்னத்துக்காண்டி?
அப்போ ஏங்கினோன்னா பள்ளிக்கூடத்தில் அந்த வெடி கொண்டு கேட்டுது. அந்த வெடி ஓ அப்போ அதோட ஆள் ஏங்கினோன்னா பள்ளிக்கூடத்தில் மயங்கி விழுந்து வந்தோனார்.
அப்படியே அந்த காலம் யுத்த காலத்துலையா? ஓகே ஓகே. ஆ ஆ
அப்போ தேப்பன் வந்தான் பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு காதுக்கு குளறினான்.
ஒரு பக்கத்தில் வேண்ட காது பக்கத்துலையா?
அதுலேருந்து அப்போ அந்த நரம்பு வந்து இப்படி நரம்பு அறந்து அறந்து போச்சு இவ்வளோ.
கொஞ்சம் நரம்பு அறந்துட்டா இல்லை என்ன மாதிரி
இல்லை இல்லை, நரம்பு வந்து கொஞ்சம் முளைச்சி விடுத்தான்.
விளத்திட்டான்? தேப்ப அவன் அப்பா கத்தின உடனே விளத்திட்டான். அப்போ அதனால் காது கேட்குற இல்லையா?
முளைச்சி விடுது. அதோட காது கேட்காம விட்டது.
காது கேட்குறது கொஞ்சம் குறைவு அப்படியா?
இல்லை இல்லை, பிள்ளத்துக்கு நாங்கள் கதைச்சா தான் முழங்கும்.
அப்போ ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் நானும் பேரும் கதைக்கிறது தான் முழங்கும். இப்போ நீங்கள் எனக்கு சொல்கிறது அதாவது நான் இவருக்கு எடுத்து சொல்லுவோம்.
ஆ சரி
பிள்ளை சொன்னால் தான் முழங்கும், மற்றபடி முழங்காது.
சரி சரி. ஓகே. நீங்கள் கூப்பிட்டாலும் கேட்காதா?
கூப்பிட்டாலும் கேட்காது. ம்.
என்ன வேலை செய்தார் அப்போ?
இவர் வந்து கல் வேலை, மிதி கல் வேலை செய்கிறது.
ஆ ஆ ஓகே. அதுக்கு முதல்ல என்ன வேலை செஞ்சது?
அது அந்த வேலையும் செய்கிற கிணறு கட்டுறது.
சரி சரி. இல்லை சைக்கிள் வேலை செய்கிறேன்ட்டு கதைச்சிருந்தீங்க.
ஓ, சைக்கிள் வேலையும் செய்தவர். வீட்டை வேண்டிய இடத்துலேருந்து கட்டி வீடு கொண்டு போட்டு இருந்த கட்டி வேலை செய்தவர்.
ஃபுல்லாக செய்வாரா சைக்கிள் வேலை?
ஓ, ஃபுல்லாக செய்வார், எல்லாம் செய்வார்.
ஆ ஃபுல்லாக செய்வாரா? இப்போ ஏன் வேலைக்கு போகிறீங்களா ஆள்? இப்போ
இப்போ என்னென்னா இந்த கால் ஒன்று, இந்த ரெண்டு காலும் நீர் வடிஞ்சுட்டே கிடக்கு.
காட்டுறீங்களா?
இந்த ரெண்டு காலும் இதுக்கால நீர் வடிஞ்சுட்டு கிடக்கு.
நீர் வடியுதா?
ஓ, நீர் வடியும்.
ஆ என்னத்துக்காண்டி அப்படி?
ஒரே கடி,
காலர் கொடியா காட்டுங்க. Okay okay. ஆ ஆ
ஒரே கடி பிராண்டி கொண்டே இருப்பார் தண்டை வட்டியில்.
என்ன நடந்தது?
இது வந்து வந்து கடி கடி
ம் ஆ கடிச்சு அப்படி வந்ததா? சரி சரி. உங்களோட மகன் வந்து இல்லைன்னு சொல்லுங்க, அவர் பார்க்கலாமா இருக்கா?
ஒரே கடி.
கூட்டிக் கொண்டாருங்களா?
ம். தம்பியோ
ஓ தம்பியா இருக்கா, கூட்டிகிட்டு வாங்க. ஆளான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்படி செஞ்சு பண்ணிக்கிறார். இருக்கா, நாங்கள் போய் பார்ப்போம் இருக்கா. பிள்ளையும் வந்து சொல்லியிருந்த அக்கா வந்து கொஞ்சம் பிள்ளையும் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை தான். எத்தனை வயசு அம்மா? வணக்கம். எத்தனை? 18 வயசா? ஹலோ, என்ன பேர்?
இது இது நீ இல்லை இல்லை, கதைக்க மாட்டேன்.
கதைக்க மாட்டாரா? கதைக்காத.
இல்லை இல்லை,
சரி, அல்ல என்ன அப்படியே தான் இருப்பாராம்மா?
இப்படியான ஒரே இருப்பேன் பையன்
பிறப்புலேயே அப்படித்தான் வந்ததோ?
பிறந்து என்ன அது வந்து 8 மாதத்தில் எல்லாம் ஆப்ரேஷன் செய்து எடுத்தது. ப்ரெஷர் கூடிட்டு.
8 மாசத்துல எடுத்ததா?
ஓ, எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கூடிட்டு பிள்ளை இல்லை தாய் இல்லைன்னு சொல்லித்தான் ஆப்ரேஷன் செய்து எடுத்தது.
கொஞ்சம் கிட்ட வாங்க. ம்
அதோடு அவங்க டோட்டல் மேலே பார்த்துட்டு சொல்லி போட்டேன், ஒன்று நடக்காது, ஒன்று நடக்கும், ஒன்று கதைக்கும், ஒன்று கதைக்காது.
ஆ ஆ கதைக்காத.
அதே மாதிரி நாங்கள் செய்து நாங்கள். ஆனால் கொழும்பு கொண்டு போய் சொல்ல பிள்ளைக்கு நரம்பு தழைச்சி அது ஆப்ரேஷன் செய்யணும்னு செய்தால் பிள்ளை இல்லை என்று அதுவும் சொன்னேன்.
சரி.
எனக்கு அதில் நான் நினைச்சு ஒன்று இருந்தேன்னா, சின்ன குழந்தையில பிறந்த வீட்டுக்கே போயிருந்தால் எனக்கு கரைச்சே இல்லை.
ம்
அந்த நேரம் போயிருந்தால் எனக்கு ஒரு கரைச்சலும் இல்லை என்று நான் இருந்திருப்பேன். நான் பிள்ளையை வளர்த்து போட்டேன். வளர்த்தும் போல கொண்டு செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு கவலையாக தான் கிடக்கும். நான் எத்தனை இடத்துல கொண்டு போன இடம் இல்லைங்க அந்த பிள்ளையை.
சரி.
கோயிலும் நயநதிக்கும் எல்லாத்துக்கும் கொண்டு திரிஞ்சு தெரிஞ்சு தான் கடைசியாக கையை விட்டுட்டு கேட்குறேன் நான். இப்போ என் கிளினிக் தான் நடக்குது.
கிளினிக் இருக்கா?
கிளினிக்கு கொண்டு போகிறது தான் பெரிய வியாபாரம் தான் கொண்டு போகிறது.
எங்கே போகிற நீங்கள் கிளினிக்? யாழ்ப்பாணமா?
ஆனால் அங்கே கொண்டு போனோன்னா யாருக்கும் மயக்கம் மாதிரி ஒரு பலி வர்றது.
ஆ, மயக்க மாதிரி ஒரு வழி ஒன்று வரும்.
பலி வெறும் வந்தால் கண்ணை கொண்ட செருகும் காலை கொண்ட இழுக்கும். இதுதான் நன்று.
பிறப்பிலேருந்தே கதைக்கிறீங்களா?
இது பிறப்புலேருந்து இப்படித்தான் ஆள் பிறந்த வீட்டுக்கே இப்படித்தான் இருக்கிறாள்.
ஆனால் கொஞ்சம் 18 வயசு இந்த தோட்டம் மாதிரி இல்லை ஆள் என்ன கொஞ்சம். ஹலோ, என்ன பேர்? ஆ, சொல்ல மாட்டீங்களோ?
இது என்னென்னு கேளும், என்னென்னு கேளும்.
ஹலோ.
ஆமாம்,
அப்போ சாப்பிடுவேரா எல்லாம்?
வெள்ளி தீர்த்துவோம் நாங்களாம்
கிளியத்தான் தீத்தணுமா? ஆ ஆ
தீர்த்தன முண்டி விடுங்க.
ஆ ஆ. சரி, நாங்கள் ஒரு அம்மாக்களோட வடிவாக இருந்திருக்கோம், கதைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையிலே நாங்கள் வீடியோ எடுக்கிற வந்து அம்மா வந்து ரெண்டு தரத்துக்கிட்ட இருத்திருப்பா. ஆள் ஒழும்பி ஒழும்பி போகிறாரு. நம்ம உங்களுக்கு அந்த சில்வர் சத்தத்திலே தெரியும், ஆள் காலால் பிடிச்சி அடித்து அடித்து கொண்டு நிற்கிறார்.
ஓ ஓ ஓ
உண்மையிலே அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டான்னு சொன்னோம் அம்மா. என்னம்மா?
யாரும் ஒரு இதில் இருக்க மாட்டேன். யாரும் ஓடி ஓடி தான் செஞ்சு இப்படி விளாட்றதோ.
ம்
ஆனால் இவராலையும் என்ன மனுஷனாலே இருந்தா எனக்கு எங்கே போனாலும் எனக்கு இதுதான் யோசனையும் கவலையும் உண்டு. படுக்க போக்கே மீ யோசிச்சு யோசிச்சு தான் நான் கிடந்த என் உயிர் போன மாதிரி தான் கிடக்குது. என்ன செய்கிறேன்னு போட்டு என் பிள்ளைய காப்பாற்றுறதோ, என் மனுஷனை காப்பாற்றுறதோ, மற்ற பிள்ளைகளை பார்க்குறதோன்னு தெரியாமல் தான் நான் இருந்து இதுக்கு இருந்தாலும் நான் யோசிச்சு யோசிச்சு என் மூளையை கலங்கி கொண்டு நான் இருக்கிறேன்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு வந்து இப்போ அவற்ற உடம்பு நிலையை வந்து இப்போ மாற்றலாமா? அம்மா
ஓ மாற்றலாம் ஆனால் மடு கொண்டு போய் சொல்லி இலக்குங்கோ.
சாரி மடு என்னத்துக்காண்டி?
மடு கொண்டு போய் இவரால் முழுதுரிய வேண்டி கொளுத்தினால் இவருக்கு கதை பேரம் பெரிய தொட்டி கொண்டு கிடக்காம்.
ஆ
அந்த தொட்டி கொண்டு இப்படி மேம் விட்டோன்னே அவ எங்களை தள்ளி இருந்து இப்படி அங்கே முன்ன நின்று கொண்டு நம்ம எங்களோட பிள்ளைகளை பார்க்க சொல்கிறதா.
ம் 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 ம்
அவர் என்ன மாதிரி அம்மாண்டு கூப்பிட்றாரோ அப்பாண்டு கூப்பிட்றாரோ கிள்ளி தின்றாரோ என்று தாங்களாகவே அவையெல்லாம் செய்வீன் மேம். ஆனால் கதைக்க பண்ணின் மேம் எல்லாம் செய்வீன் தான் சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு மடு எந்த பக்கம் கிடக்குன்ட்டு எனக்கு தெரியாது.
அது மன்னார்லாம் இருக்குது போல இருக்குது. அது பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்கு ஒரு மூல நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்குமே அப்படி இருக்குதான்.
எனக்கு மூளை ஓ
அப்போ நீங்களும் வந்து போகலாம். ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த இடம் போகணுமெண்டா ஓகே, கொஞ்சம் காசு இருந்தால் போகலாம். பஸ் காசு இருந்தாலே உங்களுக்கு அந்த நேர்த்தியை வந்து நிறைவேற்றணுமெண்டா செய்து பாருங்க, அது பிரச்சனை இல்லை. மற்ற படிக்கமா இப்போ ஆளுக்கு வந்து இப்போ அதுதான் வந்து ட்ரீட்மெண்ட்டு இல்லை தானேம்மா. இப்போ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ இதுக்கு தான் போனாலும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி வராதானே.
இல்லை இல்லை
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலால் இப்போ ஆளுக்கு என்ன குணப்படுத்தலாமாமோ?
இல்லை இல்லை எனக்கு அதான் கஷ்டம்.
அதுதான் கஷ்டமா? அதைத்தான் நான் கேட்குறேன்.
அதுதான் சரியான கரைச்சலாக கிடக்குது அப்படின்னு.
ஓகே, நீங்கள் நம்பிக்கைக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்பிக்கைக்கு வந்து உங்களோட கோயிலுக்கு, உங்களை இஷ்டமான கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு அம்மா இப்போ நாலாந்தம் வந்து யார் வேலைக்கு போகிறது?
நான் தான் போகிறது. இவரால் இயலாததெல்லாம் நம்பிட்டு போகிறது.
இவர் வேலைக்கு போகிற இல்லையா?
இல்லை இல்லை, இவர் போகிறது.
நீங்கள் என்ன வேலைக்கு போகிறது அம்மா?
நான் தோட்ட வேலையாக வெங்காயங்கண்ட போகிறது, புல்லு பிடுங்க போகிறது.
எவ்வளோ வேறு ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
அது 1600 ரூவா வரும்.
டெய்லி வேறுமா வேலை?
இல்லை இல்லை, இருந்துட்டு ஒரு நாளைக்கு தான் வரும். ஒரு நாளைக்கு வந்தால் அடுத்த நாளைக்கு ஒருக்கா வரும், பேருந்து அடுத்த நாளைக்கு இல்லை.
ஆ ஆ.
இப்படியே மாறுவேன். இல்லாமல் விட்டுட்டு போடுவேன். எங்களை
சமத்தி திட்டங்கள் எல்லாமே இருக்கா அம்மா?
சமத்தி இந்த காசு தான் கொடுக்குறாங்க.
ஆ. இல்லை, நீங்களும் வந்து இப்போ நாலாந்தம் வேலைக்கு போகிற எப்படியோ ஒரு மாதத்தில் ஒரு 20 நாள் 25 நாள் போனாலும் உங்களுக்கு இப்போ சிவிஎம் வந்து இருக்குன்னு தானே. இப்போ நாலாந்தம் வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
ஓ,
அது சமயம் வந்து இப்போ ஐயாவால் வந்து இப்போ இருந்து வேலை செய்கிற மாதிரி ஏதாச்சும் வேலை வந்து இப்போ அதாவது நீங்கள் சொன்னீங்களே இப்போ சைக்கிள் வேலை
அது எனக்கு அவருக்கு என்ன இப்போ அவர் இவர் வேலை செய்தால் எனக்கு மிச்சம். அங்கே ஒரு இவற்றை உழைப்பே எனக்கு காணும்.
மிச்சம், அது சரியா? ம்.
என்னோட சைக்கடை போட்டிருந்திருந்தா இதில் இருந்து அந்த உழைச்சாலும் 1000 ரூபா வந்தாலும் 500 ரூவா சாப்பாட்டுக்கு போனாலும் மாரி 500 மிச்சம் பெறும்.
500 வந்து ஐயா நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அந்த என்னென்னு சொல்கிறதுக்கு பேர் அம்மா, அந்த சாவியல் வேணி தந்தால் செய்வீங்களா?
சாவிகள்
சைக்கிள் வேலை உங்களோட வீட்டை வச்சு செய்வீங்களா? எவ்வளோ முடியும் அதுக்கு?
அது சாவிகள்
சாவியல் வேணி தந்தால் செய்வீங்களா? சைக்கிள் வேலை உங்களோட வீட்டை வச்சு செய்வீங்களா? எவ்வளோ முடியும் அதுக்கு?
அது பார்த்து தான்.
உங்களுக்கு
முந்தின வீடியோ எடுத்து இப்போ வீடியோ
இப்போ எத்தனை சாவியல் கிட்ட வேணுமோ சுமாரா?
எத்தனை சாவி வேணுமா
அது சைக்கிள் சேரக்கூடிய சாமான்.
அதை போய் பார்த்து தான் எடுக்கும்.
அதில் பார்த்து உங்களுக்கு ஓகேனா இப்போ நீங்கள் வருவீங்களா? எங்களோட வருவீங்களா? வருவீங்களா வந்து பார்ப்பீங்களா வந்து?
ஓ.
சரி, ஓகே, கண்டிப்பாக வந்து ஐயா.
கடையில் இதோட போய் பார்த்து சாவி என்னென்ன சாவிகள் வேணும்னு பார்த்து வெளியே கேளுங்க. நாங்கள்
சரி, ஓகே, கண்டிப்பாக வந்து நாங்கள் ஐயா கேட்ட உதவியும் வந்து கண்டிப்பாக ஐயா வந்து கேட்குற அம்மா வந்து கேட்குற விஷயம் வந்து அவரும் வந்து கொஞ்சம் சைக்கிள் வேலை, அதாவது இந்த ஊருக்கு சைக்கிள் வேலைகளுக்கு போனால் கொஞ்சம் சைக்கிள் வேலையில் செய்தால் அவங்க வீட்டில் வச்சே கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சாமான ஒரு சாவியல் வண்டி கொடுத்தாலே அவங்க வந்து வீட்டில் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தொழில் முயற்சி மாதிரி கொஞ்சம் ஒரு உதவி கிடைச்சாலே அவங்க கொஞ்சம் அவங்க அம்மா வந்து அம்மா உழைக்கிற காசு கொஞ்சம் மேல் மிச்சமாக இருக்குமே, நம்ம அப்படி இருக்குமே.
மிச்சம் பெறும் மிச்சம்.
அப்போ மகன் மற்றவர் வேலை போகிறவரா?
அவர் வேலையை போகிறது 2 ஆம்பளை பிள்ளையும் 2 பொம்பளை பிள்ளையும்.
ரெண்டு பிள்ளைகளா அவங்களுக்கு மொத்தம்? பொம்பளை பிள்ளை என்ன செய்கிறா?
ஓ, அவே கல்யாணம் செய்யுது.
கல்யாணம் கட்டி அவனோட உதவி இருக்கா?
ஓ, அவே என்னென்னா எங்களை என்ன என்ன மாதிரி தான் என்னட்டான் பெருவேன் மிஞ்ச.
ஆ, ஏதாச்சும்
ரெண்டாவதும் சரி மூன்றாவதும் சரி, அதை என்னட்டான் வந்து வாங்கிட்டு போவேன் சாப்பாடு.
சரி.
ஆனால் அவாவுக்கு ஒரு வீட்டு இருக்கிற இடம் இல்லைங்க. அதால் யோசனை, வேறு ஒன்றும் இல்லை.
யாருக்கு? உங்களோட பிள்ளைக்கும் இல்லையா?
என் பிள்ளைக்கு என்ன இப்போ இருக்கிற வீட்டுக்காரையும் ரொம்ப சொல்லி போட்டேன்.
சரி.
அதான் ரெண்டு கவலை, வேறு ஒன்றும் இல்லை. கடவுள் எனக்கு தந்தது எனக்கு எல்லாத்தையும் தருத்த கருத பிள்ளைகளையும் நம்பி வச்சு பாருங்க இழுங்கோ சுவாமி. இவேண்ட சௌரங்களா அவன்ட சௌரங்க இவேண்ட சௌரங்கள்ன்ற வீடு தான் அது.
ஆ ஆ.
என்ன செய்கிறேன்னு அந்த பிள்ளைய மூடி தெரியுது. எங்கே போகிற வாரன்னு தெரியாது. யோசிச்சு யோசிச்சு சாகுது. விடிய ராத்திரி வந்து என்ன வந்து அம்மா என்ன மாதிரி பார்த்தாச்சா வீடு பார்த்தாச்சு. நான் அங்கே நம்ம வாடகைக்கு தானே.
வாடகைக்கா? ஆ
அப்போ நான் பார்த்தேன், நானும் ஓடி செஞ்சு பார்க்குறேன். பார்ப்பேன், நீங்களும் போய் பாருங்க, நானும் பார்த்து சொல்லி பார்ப்போம், காய்ச்சி பார்ப்போம் என்று போட்டு நான் சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் விடிய போய் பழிக்கிட்டு வந்து இப்போ அம்மா இதில் இருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த பொம்பளை பிள்ளையால் யோசனை கவலை வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அந்த கையில் காட்டி கொடுத்தேன் நிம்மதி இல்லைன்றா அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை என்ன மாதிரி நல்ல மாதிரி இருக்கிற பிள்ளைகளை.
ஓகேம்மா, எல்லாமே வந்து விதிப்படி தான் நடக்கும்னு சொல்லுவேன் நம்ம.
ஓ இதுதான்.
அதே மாதிரி இப்போ உங்களோட பாடையே வந்து பார்க்க இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. அது சமயம் வந்து இப்போ உங்களோட பிள்ளைண்ட பாடையும் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தலை ஆளும் இடியாக தான், தலையடியாக தான் இருக்கும்.
அதெல்லாம் யோசனை. படுக்க போக மட்டும் எனக்கு வேட்டை தான். வேறு ஒரு இருமல் ஒன்று வந்துருக்கு. இருமல் வந்து ஆளுக்கு கண்ணை கொண்டு தெரியும்.
சி
அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நான் 3 நாளும் தெரியல இவரால்.
சி
இப்போ இப்படி தான் கொஞ்சம் இப்போ இருமி இருமிண்டு இருமி நான் சொன்னேன் சரியாண்டு அப்படி என்ன செய்கிறது, என்னப்பா என்னப்பா என்னப்பாண்டு.
சி
எனக்கு இவர் இருந்தால் ஒரு ஆம்பளை இருக்கிற மாதிரி வேறாங்க.
அது இருந்தால் சரி.
எனக்கு இதெல்லாம் மட்டும் யோசிச்சேன் சிந்தனை. இந்த இருமல் ஒன்று நின்றுது என்றாலும்
அது என்ன மருந்துகளை கூட்டிக் கொண்டு போகிற நீங்களா?
கொண்டு முந்தினா கொண்டு போய் எடுத்துன்னு வந்த மருந்து
ஆ ஆ
மருந்து எடுத்து நிற்கிற மாதிரி தெரிகிற பிள்ளை. கடவுள் வந்ததே இல்லாத மரத்துக்கார பிள்ளையை தான் எனக்கு தந்துருக்க. மேசனும் அப்படி பிள்ளையும் அப்படி. நான்
ஓகேம்மா, நீங்கள் யோசிக்காங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும் கண்டிப்பாக. வந்து இப்போ நீங்கள் இப்போ அவரை மடுக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறேன்னு சொன்னீங்களாண்ணே, அதை எப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போக போகிறீங்க?
மாடி ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போகலாமா அங்கே போகிறோண்டா போகலாமா.
ஞாயிற்றுக்கிழமை போகலாமா?
இந்த காற்று கொஞ்சம் நிற்கட்டு மட்டும் பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
எது?
இந்த காற்றுக்கு
ஆ காற்றுக்கா?
கொண்டு போயிடலாம். இவர்
பஸ் காசு எவ்வளோ முடியுமா மடுவுக்கு போகிறோண்டா?
இங்கேருந்து வரணுங்கன்னா யாழ்ப்பாணம் போய் அங்கே போகணுங்கன்னா 2000 ரூபா முடியுமாம் அங்கே போகிறது.
போய் வாரது
நின்று தங்கி நிற்க ஒரு 2000 ரூபா போக கூட.
2000 முடியுமாம்மா? கூட தான் முடியும். ஏன்னா 2000 பெறாது, கூட தான் முடியும். சரியம்மா, நீங்கள் உங்களோட ஆசையை நாங்கள் நிறைவேற்றுற மாதிரியம்மா. இப்போ நீங்களும் போங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கும் நாங்கள் பார்க்குறார்கள் வந்து கண்டிப்பாக அவங்களோட நிலைமையும் வந்து கொஞ்சம் கஷ்டமான நிலைமையெல்லாம் இருக்கிறோம். அதாவது ஒரு புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்குது. உண்மையில ஆள் 24 மணி நேரம் ஆள் நித்திர கொள்கிறதோ,
1 மணிக்கு சரியாக 1 மணிக்கு தான் திருவிழா.
நித்திர 1 மணிக்கு தான் நித்திர கொள்வது.
அது மட்டும் நான் இவரோட இருந்து இருக்கிறது.
ஆள் என்ன அப்படி அடிச்சு கொண்டே இருக்குது. நாளை காட்டுங்க, திருப்பி இருக்க காட்டுங்க.
ஓ இதான் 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 இதுதான் இது ஒற்றையே அடிதான்.
ஆ ஆ ஆ
ஒரே அடி அஞ்சாயிரம் சத்தம் கேட்கும். பக்கத்தில் ஜனம் இல்லாமல் படுக்கிற நேரம் நான் சத்தம் இல்லாமல் ஐயா எடுத்து ஒளிச்சும் வைக்கிறது, எடுத்து வச்சாலும் மேலே போய் தட்டி எடுத்து வந்து விளாட்றது.
நீங்கள் சொன்னீங்களா சொப்பி என்னென்ன கொடுத்த?
சோப்பி 10 ரூபா பையெல்லாம் காணும் தண்டை வாட்டில் விளாடுவேன்.
சரி, 17 வயசா 18 வயசாம்மா?
ஓ 18 வயசு.
18 வயசு. ஓகே, கண்டிப்பாக வந்து நாங்கள் அம்மா கேட்ட விஷயம் வந்து ஓகே, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கேட்ட உதவி மாதிரி அந்த சைக்கிள் கடை மாதிரி சும்மா சாவியல் வாங்கி கொடுத்தாலே அவங்க கொஞ்சம் தங்களோட பாடை வந்து பார்ப்பாங்க. ஓகே, நாங்களும் வந்து வந்ததுக்கமையே கொஞ்சம் காசு பாருங்கம்மா, எவ்வளோ இருக்குமா?
5000.
5000 இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோகேஸ்வரி அம்மா, கனடாவில் இருக்கிற அம்மா தந்தவா. ஓகே, அம்மாவுக்குமே மிகப்பெரிய நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்ட உதவி கிட்ட தந்திருக்கிறா. ரெண்டு முதல்ல ஒரு நேற்றைய ஒரு வீடியோ ஒன்று போட்டு, முந்தினாத்த ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஆசாமி வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டிருப்போம். அம்மா சொல்லியிருந்தா இதே வந்து நீங்கள் கஷ்டப்பட்டாங்களா இருக்கும், இனிமேல் என்ன கஷ்டப்பட்டாங்களே கொடுங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு கொடுக்கலாம், அந்த குடும்பத்துக்கு கொடுக்கலாம். அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அம்மா?
எனக்கு இன்னும் வேறு வீட்டுக்கு சை கடை ஒன்று போட்டு வேறு மற்றவரையும் அவரையும் ஒரு கதைக்க பண்ணி தானாக கிழி தின்ற மாதிரி இருக்கணும் பிள்ளை. எனக்கு நான் அவரு கதைக்க பண்ணி இது நடந்து தான் கதைக்க பண்ணி தெரிஞ்சால் நான் எங்கேயும் வேலையில் வெட்டிக்கு போகலாம்.
கண்டிப்பாக நாங்களும் அதை நீங்கள் மன்னார் போகிற அளவு அலுவலையும் நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் யாருடைய இருந்தாலும் கதைச்சினாலும் நாங்கள் ஏற்பாடு செய்தெல்லாம். அதே சமயம் வந்து அவருக்குமே வந்து ஒரு சைக்கிள் கடை ஒன்று போட்டு கொடுத்தா நாங்கள் அதே மாதிரி அந்த அலுவலையுமே பார்ப்போமே. நம்ம ஒரு கொஞ்சம் சாவி அப்படி இப்போ செய்தாலே அவர் கொஞ்சம் கடையை நடத்துகிற மாதிரி இருக்குமே.
ஓ ஓ ஓ
நம்ம நீங்கள் யாரும் வருவீனம்மா? உங்களுக்கு வேலைகளுக்கு வருவீனம்மா?
வேறு வேறு ஐயோ இங்கே ஓ கூப்பிட்டு ஆ பெரியவங்க பெரியவங்க காத்தடிக்க அப்புறம் இங்கே ஒட்டை கொண்டு வர்றது.
இல்லை, நான் கேட்குறேன், அவர் சைக்கிள் கடை வச்சுருந்தா வருவேன். வருவீனம்மா. அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? காசு அந்த அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு வந்து எனக்கு நன்றி. அம்மா தான் இவ்வளோ உதவியும் செய்ததுன்னு இவ்வளோ நன்றி.
கண்டிப்பாக. ஓகே, ஐயாவுக்கு வந்து காது வந்து கேட்க இந்த காசு அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த காசு தந்தவங்களுக்கு அம்மாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? நன்றி கண்டு நன்றி.
ஓகே, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சரி சரி சரி, ஓகே, பிரச்சனை.
இவர் விளங்க.
ஓ, விளங்காது தானே. ஓகே, கண்டிப்பாக வந்து பார்க்குற நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு முதற்கட்ட உதவி மாதிரி சும்மா சைக்கிள் கடை போட்டு கொடுத்தாலே, நான் மறுபடியும் சொல்கிறது, சைக்கிள் கடை போட்டு கொடுத்தாலே அவங்க கொஞ்சம் தங்களோட குடும்பத்தை வந்து பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேர். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.